அபயம் அபயம் அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா எமை ஆண்டு கொண்டருள்வாய் தாயே லலிதாம்பிகே அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா. மங்கள ரூபி மகேஸ்வரி தாயே சங்கரி திரிபுர சுந்தரி நீயே. மங்கள ரூபி மகேஸ்வரி தாயே சங்கரி திரிபுர சுந்தரி நீயே. கபாலியின் பிரிய காத்யாயனியே கந்தனுடனே நீ வந்தருள்வாயே. மங்கள ரூபி மகேஸ்வரி தாயே சங்கரி திரிபுர சுந்தரி நீயே. கபாலியின் பிரிய காத்யாயனியே கந்தனுடனே நீ வந்தருள்வாயே. அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா. மரம் செடி கொடிகள் மானிட தேவர்கள் மிருகங்களின் உயிர் நீயே அம்மா. மரம் செடி கொடிகள் மானிடர் தேவர்கள் மிருகங்களின் உயிர் நீயே அம்மா. உரம் மிகுந்த கொடும் அசுரனை அழித்த ஒய்யாரி கம்பீரி தசாவதாரி. மரம் செடி கொடிகள் மானிடர் தேவர்கள் மிருகங்களின் உயிர் நீயே அம்மா. உரம் மிகுந்த கொடும் அசுரனை அழித்த ஒய்யாரி கம்பீரி தசாவதாரி. அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா. ஆனந்தமான பராசக்தி தாயே அழகிய கரிமுகன் அயன் ஹரன் ஹரியுடன். ஆனந்தமான பராசக்தி தாயே அழகிய கரிமுகன் அயன் ஹரன் ஹரியுடன் ஞான முனிவர்களும் கான சிரேஷ்டர்களும் ஜெய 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 கோஷம் செய்ய. ஆனந்தமான பராசக்தி தாயே அழகிய கரிமுகன் அயன் ஹரன் ஹரியுடன் ஞான முனிவர்களும் கான சிரேஷ்டர்களும் ஜெய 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 கோஷம் செய்ய. அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா எமை ஆண்டு கொண்டருள்வாய் தாயே லலிதாம்பிகே அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அம்மா அபயம் அபயம் அம்மா அபயம் அபயம் அம்மா.